பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் ஒரு எட்டு ஏக்கரா பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அதுவாக வந்து இன்னொரு கிணறு வெட்டி கொடுத்துருவாங்க. எட்டு ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே ஏக்கரா வந்துங்க கண்ணு தோப்புங்க. ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்டாங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. அதாவது தனி கிணறுங்க. ஒரு அஞ்சு அஞ்சு பெரிய சர்வீஸ் இருக்குதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி அகலமுள்ள தனித்தடங்க. யாருக்கு பாத்தியம் இல்லைங்க. ஃபுல்லாகவே வந்து கிராவல் கொட்டி தடம் போட்டு வச்சுருக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டின மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நூறு மீட்டருக்குள்ளே வர மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கராங்க. இல்லை வேணும்னா பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. நாலு ஏக்கர் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரை நாற்பத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பக்கத்துலேயே வந்து நூறு ஏக்கராவில் ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க.